வணக்கம் உறவுகளே, அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் இன்னைக்கு ஒரு ஸ்வராஜ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Swaraj eight four three X M tractor. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த டிராக்டருக்கு ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டரு. இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் இருக்குது இந்த டிராக்டரில். இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்க்கும்போது நாலு டயரும் ஒரு ஐம்பது அறுபது சதவீதத்துக்குள்ள இருக்கும் இந்த டிராக்டரில். இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங்கும், பிரேக்குன்னு பார்க்கும்போது ஆயில் பிரேக்கோடே வருது இந்த டிராக்டரு. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டர் மூலமாக நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்ரு, அஞ்சு கல்டிவேட்ரு, ஒம்பது கல்டிவேட்ரு, டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு டீசல் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த Swaraj eight four three X M tractor. இந்த டிராக்டர் நல்ல மேனியெல்லாம் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் தான் இருக்குது. டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டரோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுத இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.